அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா 2025 இந்த வருடம் புத்தாண்டு பிறக்க போகுதுங்க. இந்த நேரத்தில் ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் எப்படியான பலன் அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிறது ரொம்ப முக்கியம். அந்த வகையில் 12 ராசிக்காரர்களுக்கும் என்னென்ன பலன்கள் அமைய போகுது, யாருக்கெல்லாம் வெளிநாட்டு யோகம் தேடி வரப்போகுது, யாரெல்லாம் இந்த வருடம் அதிர்ஷ்டசாலி, அதே போல் யாருக்கெல்லாம் எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கு, இது எல்லாம் நம்ம தெரிஞ்சுக்கிறது ரொம்ப முக்கியம். அந்த வகையில் மூன்றாவது ராசியான மிதுன ராசிக்காரர்களுக்கு இந்த 2025ஆம் ஆண்டு எப்படிப்பட்ட பலனை கொடுக்க போகிறது அப்படின்னு நம்ம பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்குங்க. இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்கக்கூடிய நீங்கள் 12 ராசியில் என்ன ராசிக்காரங்க என்பதை மறக்காமல் கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுருங்க. அதோடு உங்களுக்கு கடந்த 2024ஆம் ஆண்டு எப்படிப்பட்ட பலன்கள் அமைஞ்சது, அதே போல் இந்த 2025ஆம் ஆண்டில் உங்களுடைய லட்சியம் என்ன, நீங்கள் என்னெல்லாம் சாதிக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்க, அதோட உங்களுடைய கருத்துக்களை எல்லாம் கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுட்டு உங்களுக்கு முருகப்பெருமான் பிடிக்கும் அப்படின்னா வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா என்ற வாசகத்தை பதிவிட்டுட்டு வீடியோவை தொடர்ந்து பாருங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல்லைக்கான மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்களுக்கு ஜாதக ரீதியாக நிறைய சந்தேகம் இருக்குது, ஜோதிடத்தில் இந்த பலன் நான் கேட்டு தெரிஞ்சுக்கணும் அப்படின்லாம் நினச்சா நீங்கள் வராகியம்மன் ஜோதிட நிலையத்தில் பலன் கேளுங்க. அதாவது நிறைய பேர் அனுபவ ரீதியாக வராகியம்மன் ஜோதிட நிலையத்தில் பலன் கேட்டு இன்னைக்கு வாழ்க்கையில் நல்ல திருப்பங்களை சந்திச்சிருக்காங்க. அதாவது இது அனுபவ ரீதியாக அவர்களே சொன்ன ஒரு உண்மை அப்படின்னு கூட சொல்லலாம். எனக்கு நான் இந்த தொழிலை தொடங்கினேன், ஆனால் அந்த தொழிலில் நிறைய நஷ்டம் ஆயிடுச்சு, இது போல் இந்த வருடம் நான் என்ன செய்யலாம் அப்படின்னலாம் உங்களுக்கு ஒரு சந்தேகம் இருக்குது அப்படின்னா இந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகியம்மன் ஜோதிட நிலையத்தின் தொலைபேசி எண் கொடுத்துருக்கேன். அந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் எல்லோருடைய வாழ்க்கையிலையும் இனிமேல் வரக்கூடிய காலம் நன்மையாகவே இருக்கும். சரி, இந்த புத்தாண்டு பலன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2025ஆம் ஆண்டில் மிதுன ராசிக்காரர்களுக்கு என்ன சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னு பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இந்த ஆண்டு அப்படின்னு பார்க்கும்போது பொன் கிடைத்தாலும் புதன் கிடைக்காது அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட நன்னாளில் தான் 2025ஆம் ஆண்டு பிறக்க போகுது. இந்த புத்தாண்டு மிதுன ராசிக்காரர்களுக்கு நிறைய விஷயங்களை சொல்லியிருக்கு. குரு, சனி, ராகு, கேது பெயர்ச்சி அப்படின்னு இந்த வருடம் நிறைய பெயர்ச்சிகள் இருக்கிறதால அந்த பெயர்ச்சிகளின் அடிப்படையில் மிதுன ராசிக்காரர்களுக்கு என்ன சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா பொதுவான பலன்களாகவும் சொல்லப்பட்டிருக்கு. அதாவது அவரவர் செய்த கர்மாவிற்கு ஏற்பவும் தசாபுக்திகளுடைய அடிப்படையிலும் இந்த புத்தாண்டு பலன் அமையும் அப்படின்னு குறிப்பிடப்பட்டு சொல்லப்பட்டிருக்கு.
கல்விக்கு இந்த மிதுன ராசிக்காரர்களுடைய கல்வியில் எப்படிப்பட்ட பலன் அமையும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, மிதுன ராசிக்காரர்களுக்கு பெரிய அளவில் முன்னேற்றம் இருக்காது. குரு பகவான் ஆண்டினுடைய தொடக்கம் முதல் மே மாதத்தின் பாதி வரையில் உங்களுடைய 12வது வீட்டில் இருக்காரு. இது வெளிநாட்டில் படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு நல்ல பலனை கொடுக்கும். மே மாதத்துக்கு பிறகு குரு பகவான் உங்களுடைய முதல் வீட்டுக்குள்ளே நுழைவார். இது சாதகமானது இல்லை அப்படின்னு சொன்னாலும் கூட பெரியவர்களுக்கு, ஆசிரியர்களுக்கு மதிப்பு மரியாதை கொடுக்கக்கூடிய மாணவர்களுக்கு நல்ல முன்னேற்றத்தை கொடுக்கும். அறிவுக்காரனான குரு பகவான் உங்களுடைய அறிவுத்திறனையும் கற்றல் திறனையும் மேம்படுத்தி கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். இந்த ஆண்டுல படிப்புல முழு கவனம் செலுத்தி படிச்சிங்க அப்படின்னா மிக பெரும் நன்மைகள் காத்திருக்கு அப்படின்னு மிதுன ராசிக்காரர்களுக்கு சொல்லலாம். சரி, உடல் ஆரோக்கியத்தில் இந்த ராசிக்காரர்களுக்கு எப்படிப்பட்ட பலன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கடந்த ஆண்டை விட இந்த ஆண்டு உடல் ஆரோக்கியத்தில் சிறப்பான பலன்கள் கிடைக்க பெறுவாங்க. ஆண்டினுடைய தொடக்கத்தில் குரு பகவான் சாதகமற்ற நிலையில் இருப்பதால் வயிறு தொடர்பான பிரச்சனைகள் வரலாம். உணவு விஷயங்களில் மட்டும் கவனமாக இருக்கணும் அப்படின்னு முக்கியமாக சொல்கிறாங்க. சில நேரங்களில் மார்பு பகுதிகளில் பிரச்சனை வரலாம். பெரிய அளவில் பாதிப்பு உங்களுக்கு வர்றதுக்கு முன்னே நீங்கள் மருத்துவரை பார்த்து அணுகி பேசுவது, அவர்கிட்ட ஆலோசனை கேட்பது ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லலாம். அந்த வகையில் மிதுனராசிக்காரர்களுக்கு பலன்கள் இப்படி உடல் ஆரோக்கியத்தில் ரொம்பவே கவனம் செலுத்தணும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. நம்ம எல்லோருக்குமே முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா பொருளாதாரம். பொருளாதாரம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நம்ம முக்கியமாக தெரிஞ்சுக்கணும். பொருளாதாரத்தை பொறுத்த வரைக்கும் நிதி சிக்கல் எதுவும் இருக்காது அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்க. உங்களுடைய கடின முயற்சியின் மூலமாக நிதி சிக்கலில் இருந்து நீங்கள் விடுபடுவீங்க. ஆனால் ஆண்டினுடைய தொடக்கம் முதல் 5 மாதங்கள் வரை செலவு கூடுதலாக இருக்கும். அதன் பிறகு வரக்கூடிய மாதங்களில் பொருளாதாரத்தில் முன்னேற்றம் ஏற்படும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. சரி, தொழில் வியாபாரம் இதில் எப்படிப்பட்ட பலன் அமையும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, மிதுன ராசிக்காரர்களுக்கு 2025ஆம் ஆண்டு புத்தாண்டை பொறுத்தவரையிலும் வியாபாரத்தில் முன்னேற்றம் கண்டிப்பாக இருக்குங்க. நீங்கள் எந்த தொழில் செய்தாலும் அதில் இவ்வளவு நாள் காணாத ஒரு முன்னேற்றத்தை இந்த ஆண்டு காண போகிறீங்க. வெளிநாட்டில் பிஸ்னஸ் செய்கிறவங்களுக்கு சிறப்பான பலனை கொடுக்கக்கூடிய வருடம் இந்த வருடம் அப்படின்னு சொல்லலாம். எதிலுமே நீங்கள் திட்டமிட்டு செஞ்சீங்க அப்படின்னா எல்லாவற்றிலும் கண்டிப்பாக உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். 2025ஆம் ஆண்டு கடினமாக உழைக்க வேண்டி வரும். முயற்சிக்கு ஏற்ப பலன் கிடைக்கும் என்பதை நீங்கள் இந்த ஆண்டு சுட்டி காட்டுது. கடந்த ஆண்டை விட இந்த ஆண்டு வியாபாரத்தில் சிறப்பான பலன்கள் உங்களுக்கு இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். சரி, வேலை செய்கிறேன், நான் வேலை செஞ்சு தான் பிழைக்கிறேன், எனக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த வருடத்தை பொறுத்த வரைக்கும் வேலையில் குரு உங்களுக்கு சாதகமான பலனை கொடுப்பாரு. ஆனால் வேலையில் திருப்தி இருக்காது. வேலையில் மாற்றம் ஏற்படும். இடம் விட்டு இடம் மாறக்கூடிய சூழல் ஏற்படும். அலுவலகத்தில் உயர் அதிகாரிகளிடம் பிரச்சனை வரக்கூடும். அதனால் நீங்கள் கவனமாக இருக்கிறது ரொம்ப நல்லது. சரி, காதல் வாழ்க்கையில் எப்படிப்பட்ட பலன்கள் அமையும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த ஆண்டு காதல் உறவுகள் ரொம்ப சிறப்பான பலனை பெறும் அப்படின்னே சொல்லலாம். சுக்கிர பகவான் சாதகமான நிலையில இருக்கிறதால காதல் உறவு உங்களுக்கு சிறப்பானதாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். குரு பகவானும் காதல் வாழ்க்கையில சிறப்பான பலனையே கொடுப்பார். ஆனா மே மாதத்துக்கு பிறகு குரு பகவான் சாதகமற்ற நிலைக்கு செல்வதால காதல் உறவுகள் சிறப்பானதாக இருக்காது. திருமண உறவுக்காக காதலிக்கிறவங்களுக்கு அவர்களுடைய விருப்பம் நிறைவேறும் அப்படின்னு சொல்லலாம். திருமண வாழ்க்கை அப்படின்னு பார்த்தீங்கன்னா மிதுன ராசிக்காரர்களுக்கு திருமண வாய்ப்பு கூடி வரும். திறமையான அழகான வாழ்க்கை துணை கிடைக்க பெறுவாங்க. குருவினுடைய சாதகமற்ற பலன் உங்களுக்கு திருமண வாழ்க்கையின் தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடும். சிறு சிறு விஷயங்கள்ல குழப்பம் உண்டாகக்கூடியதாக கூட இருக்கலாங்க. அதனால நீங்க ரொம்ப கவனமா இருக்கணும். 2025ஆம் ஆண்டு மே மாதத்துக்கு பிறகு குரு 7வது வீட்டுக்கு பெயர்ச்சி ஆவதால எல்லா வரப்போகக்கூடிய விஷயங்களுமே உங்களுக்கு நன்மையாக இருக்கும். அதனால பயந்துக்காதீங்க. அதே போல் எல்லாமே உங்களுக்கு சின்ன சின்ன இடைஞ்சல்கள் வரும் போகும். பிரச்சனைகள் தீர்க்கிறதுல உங்களுக்கு முழு கவனமாக இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி, குடும்ப வாழ்க்கை உங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா 2025ஆம் ஆண்டு மிதுன ராசிக்கு சிறப்பான பலன்களே இருக்கும். அதே போல் முதல் பாதி சாதகமற்றதாகவும் இரண்டாவது பாதி சாதகமானதாகவும் இருக்கும்னு சொல்லலாம். இதனால் குடும்ப பிரச்சனைகள் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் பழைய பிரச்சனைகள் கொஞ்சம் கொஞ்சமாக சரியாகும். இருந்தாலும் 2024ஆம் ஆண்டை விட 2025ஆம் ஆண்டு உங்களுக்கு ரொம்பவே சிறப்பு அப்படின்னு தாங்க சொல்லணும். சரி, நான் வந்து நிலம் வாங்கணும், வீடு, வண்டி, வாகனம் இவையெல்லாம் வாங்கணும்னு நான் பார்த்துட்ருக்கேன். ஆனால் என்னால் எதுவுமே செய்ய முடியலையே, இந்த வருடம் செய்ய முடியுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா இந்த வருடம் இந்த வாங்குவதை தவிர்க்கிறது நல்லதுன்னு சொல்கிறாங்க மிதுன ராசிக்காரர்களுக்கு. உங்களை சுற்றிலும் சூழ்ச்சி நடக்க வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. கவனமாக இருக்கணும். நிலம் மற்றும் வீடு வாங்குவதை முற்றிலுமாக தவிர்க்கிறதே நல்லது. ஆனால் வண்டி வாகனங்களை பொறுத்த வரைக்கும் 2025ஆம் ஆண்டு சிறப்பானதாக இருக்கும். பழைய வாகனம் வாங்கும்போது எச்சரிக்கையோடு இருக்கணும். ஆவணங்கள் முதலானவற்றை சரிபார்த்து கொள்ள வேண்டியது ரொம்பவே நல்லது. சரி, உங்களுக்கு பரிகாரமாக இந்த வருடத்தில் என்னென்ன சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா நாள்தோறும் அருகில் இருக்கக்கூடிய கோவிலுக்கு சென்று வருவது நல்லதுங்க. வெள்ளி அணிந்து கொள்வது உங்களுக்கு நல்ல பலனை பெற்றுக் கொடுக்கும். ஆன்மீக குருக்கள் முனிவர்களுக்கு சேவை செய்வது நல்லது. செவ்வாய் மற்றும் வெள்ளிக்கிழமைகளில் அம்மனுக்கு விளக்கு ஏற்றி வழிபாடு செய்வது ரொம்ப நல்லது. சனிக்கிழமை தோறும் சனி பகவானுக்கு விளக்கு ஏற்றி வழிபாடு செய்வது ரொம்ப சிறப்பு. 2025ஆம் ஆண்டை பொறுத்தவரையிலும் மிதுன ராசிக்காரர்களுக்கு சிறப்பான ஆண்டாக இருக்கும். அதிர்ஷ்டமான ஆண்டு அப்படின்னு சொல்லலாம். உங்களுடைய திறமை கண்டிப்பாக வெளிப்படும். மதிப்பு மரியாதை உயரும். அந்தஸ்து உயரக்கூடிய ஆண்டு அப்படின்னு உங்களுக்கு சொல்லப்படுது. அதனால் மிதுன ராசிக்காரர்களுக்கு நீங்கள் எதுக்கும் கவலைப்படாதீங்க. இந்த வருடம் உங்களுக்கு நல்ல பலன்களே நிறைய சொல்லப்பட்டிருக்கிறதால இனி வரக்கூடிய நாட்களில் கண்டிப்பாக உங்களுக்கு சிறப்பு. முக்கியமாக வெளிநாடு செல்லக்கூடிய வாய்ப்பை நீங்கள் தேடிட்டு இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக வெளிநாடு செல்லக்கூடிய வாய்ப்பு உங்களுக்கு அமைய போகுது. அதனால் நீங்கள் இனிமேல் அதற்கான முயற்சியை மேற்கொள்ளுங்க. இந்த வருடத்தில் உங்களுக்கு சிறப்பானதாக அது கைகூடும் அப்படின்னு சொல்லலாம்.
இப்படியாக 2025ஆம் ஆண்டு மிதுன ராசிக்காரர்களுக்கு அமைகிறது என்று பலன் சொல்லப்படுது. என்ன நண்பர்களே, இன்னைக்கு வீடியோவில் மிதுன ராசிக்காரர்களுக்கு வரக்கூடிய வருடத்தில் எப்படிப்பட்ட பலன் அமையுது அப்படின்னு பார்த்து தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாகவும் பிடித்ததாகவும் இருந்திருக்கும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல்லைக்கான மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. நன்றி வியூவர்ஸ்.